ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜயோட கோச்சிட்டு காவேரி அம்மா எங்கே போகிறாங்கன்னா நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே போனால் அவங்க அம்மாட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி காவேரி ஃபேமிலி வராங்க, அவங்கள பற்றி ஏதாவது இப்போ சொல்லிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க, அதுக்கப்புறம் நீ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி வச்சிடுறாங்க. உடனே இங்கே நிவின் அம்மாவும் எதுவுமே சொல்லாமல் கம்முன்னு இருக்கிறத பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்னடி இது, உன் மாமியாவை இது ஒன்றுமே சொல்ல மாட்டுது அப்படின்னு. உடனே இங்கே யமுனா சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நிவின் மேலே இருக்கிற பயமா, என் புருஷனை என்னன்னு நினச்ச நீ, இந்த மாதிரி மிரட்டி வச்சுருக்காரு தெரியுமா, எதுவுமே சொல்ல வாய்ப்பே இல்லை, என் புருஷன் அவ்வளோ வந்து மிரட்டி வச்சுருக்காரு, நம்ம குடும்பம் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்காரு, அதனால நிவினோட அம்மா வாயவே திறந்து உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி அம்மாவை போய் பேசுகிறாங்க. அந்த தம்பி வந்து ரொம்ப இது பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டதுனால தான் நாங்கள் இருக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நாங்கள் சீக்கிரமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே காவேரியோட அம்மா சொன்னதுக்கப்புறம் இங்கே நிவினோட அம்மா மூஞ்சியை பார்க்கணுமே, நம்ம ஏதாவது சொல்லணும் போல் இருக்கே, இவளை எப்படி நம்ம சொல்கிறதுன்னே தெரியலையே, இப்போ சொன்னோம்னா கரெக்டாக மூக்கை வடிச்சிட்டு உட்காந்துருவாளுக, உடனே நம்ம பையன் நம்மளை அந்தந்த கேள்வி கேட்பான், அதனால கொஞ்சம் அடக்கியே வாசிப்போம் அப்படின்னு சொன்னாலும் இங்கே வாய் இருக்கவே முடியல. இங்கே உடனே நிவினோட அம்மா சொல்கிறாங்க, நான் எதிர்பார்த்தது தானே ச சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா இது புதுசாக சம்மந்திலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, நான் எதிர்பார்த்தது தான் இது எல்லாமே, அந்த விஜய் பையனை எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி ரொம்பவே நல்ல பொண்ணு, என்னை என்ன தான் எதிர்த்து பேசினாலும் அவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கவே கூடாது. சே பாருங்கள், பணம் இல்லாத கஷ்டம் உங்களை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கணும். நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அப்போவே நிவினாவது உங்களுக்கு பணத்தை கொடுத்துருப்பான், அந்த அளவுக்கு உங்களை இது பண்ணவே விட்டுருக்க மாட்டான். இந்த மாதிரி காவேரி இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு கல்யாணத்தையா பண்ணுவா, ஒரு பொண்ணாக இருந்துட்டு யோசிக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமே அப்படியே என்னடா அது இந்த பொம்பளை தானே இப்படி பேசுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். ஆனாலும் நீங்கள் இப்போ செஞ்சுருக்கிற காரியம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரியோட அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. சரி இப்படி பண்ணியிருக்கீங்களே, இப்போ அந்த வீட்டில் உங்களை என்ன பேசுவாங்க, எனக்கு என்னமோ தோணுது இப்போ விஜய் பண்ண அதே காரியத்தை தான் நீங்களும் பண்ணிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் யாருக்குமே ஒன்றுமே புரியலை. என்னடா அந்த பொம்பளை சொல்லுதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட பாட்டிலாம் முழிச்சிருந்து பார்க்க இங்கே காவேரியும் கீழே வர்றாங்க. ஆ வாம்மா வா, நீ ரொம்ப மனசெல்லாம் தளர விடாத, ரொம்ப தைரியமாக இரு, உனக்கு நாங்கள் இருக்கோம், நிவின் இருக்கான், இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆ இப்படி யமுனா யமுனாவோட மனசு யாருக்கு வரும், இந்த மாதிரி உன்னைய தான் வந்து நிவின் உயிருக்கு உயிராக விரும்பினான், இந்த மாதிரி நீ விஜயை கல்யாணம் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற, இதை தாங்க முடியாமல் தான் அவன் இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்களை வச்சுருக்கான். ஆனாலும் யமுனாவுக்கு பெரிய மனசு தான் தெரியுமா, இந்த மாதிரி தன்னோட அக்காவை தான் வந்து நிவின் விரும்பினோம்னு தெரிஞ்சே வந்து உன்னையவும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கா பாரு, அதுவே பெரிய விஷயந்தான். என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சிக்குள்ளே இப்படி விட்டு கொடுத்துலாம் நீங்கள் போகிறது ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குத்தி காமிச்சு பேசுகிறாங்க.
நிவின் வந்து இன்னுமே உன் மேலே அவ்வளோ பாசமாக தான் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த யமுனாவை துரதிருஷ்டவசமாக கல்யாணம் பண்ணிட்டாலும் இன்னுமே வந்து காவேரி நினப்பில் தான் இருப்பான்னு எனக்கு தோணுது. அதனால தான் காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அத்தை இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் யமுனா கேட்க, உடனே உனக்கு இன்னும் புரியலையா, இவ்வளோ தத்தியாக இருக்க நீ, ஆ தத்தியாக இருக்கியா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, ஆனால் கண்டிப்பாக உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு தான் நினச்சேன். என் பையன் காரணம் இல்லாமையா காவேரியை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருந்துருப்பான், இது கூட உனக்கு புரியாதா? இந்நேரம் காவேரிக்கு ஏதாவது ஒரு வீடை ஏற்பாடு பண்ணுற பண்ண முடியாமையா என் பையனால் இருக்குது? எத்தனை பேர் அவனுக்கு தெரியும் தெரியுமா? இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலி எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருக்கலாம், அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனுக்கு தெரியும். ஆனால் இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? இன்னுமே காவேரியை மறக்க முடியாமல் தானே நீ இப்படி வந்து இதாக இருக்கிற. ஆனாலும் உனக்கு வேணும் தாண்டி, நீ வந்து என் பையனை அடம் பிடிச்சி தானே கல்யாணம் பண்ண, அதனால உனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கணும் தான், இதெல்லாம் பார்த்து நீ சாவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே யமுனா அங்கே இருங்க அத்தை, தேவையில்லாமல் பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படிலாம் கிடையாது, நிவின் எப்போவே காவேரியெல்லாம் அக்காவை மறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நீ அப்படி நினச்சிட்டு இருக்கியா, நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, எனக்கு என்னமோ அப்படி தெரியவே இல்லை, கண்டிப்பாக வந்து என் பையன் காவேரியை மறக்காத மாதிரி தான் எனக்கு தெரியுது, அதனால தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கான், பாருவேன் நீ வேணால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீயே உனக்கே ஃபீல் பண்ணுவ, இன்னும் ரெண்டு நாள் கழித்து சொல்லுவான் பாரு, இந்த மாதிரி வீடு வந்து எங்கேயும் பார்க்க வேணாம், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லலைன்னா என் பேரை மாற்றிக்க, அவன் சொல்லும்போது தான் என்ன உனக்கு புரியும் நான் சொன்னது ஒன்று ஒன்றும் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே யமுனா வந்து அவங்க அம்மாவே பார்க்க என்ன பேசுகிறீங்க நீங்கள், நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, வாங்கம்மா வாங்க, இப்போ நீங்கள் வாய் திறப்பீங்கன்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா ஒரு மாதிரி குத்தலாக பேச, ஆமாம் நீங்கள் எதுக்காக காவேரியவும் விஜயும் பிரிச்சிங்க கூட்டிகிட்டு வந்தீங்க? அந்த பையன்தான் நான் கூட கேள்விப்பட்டேன், அந்த பையன் வந்து எனக்கு வேணும் காவேரி வேணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றானாமே, எங்கள் அண்ணன் இப்போ தான் ஃபோனில் சொன்னார், இப்படிலாம் நின்றோம் இப்படி தவிச்சுமே நீங்கள் பிரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அது என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேறு என்ன காரணம்னு நானே சொல்கிறேன், இந்த மாதிரி விஜய் வந்து முன்னாடி லவ் பண்ண பொண்ணு வந்து அந்த வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கா, அதுதானே காரணம், அந்த காரணத்தை வச்சு தானே நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவர் வந்து ஒழுங்கான மனசு இல்லை, நிலையான மனசு இல்லைன்னுலாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்களாமே, எங்கள் அண்ணன் எல்லாமே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறது என்ன காரியத்தை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே அப்படியே வந்து முழிச்சு போய் சாரதா நிற்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு நான் சொல்லவா, விஜய் பண்ண அதே காரியத்தை தான் நீங்களும் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது என் பையன்கிட்ட போட்டு கொடுக்கலாம்னு நினச்சிங்க, அவ்வளோதான் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் பையன் வந்து இப்படி உங்கள் காவேரி வந்து நிவினை தானே உயிருக்கு உயிராக லவ் பண்ணா, அதே இடத்துக்கு நீங்களும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லை? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி காவேரியை வந்து இப்படி நிவின் இருக்கிற அதே வீட்டில் தங்க வைக்கலாமா? நீங்கள் மட்டும் பெரிய இது மாதிரி இந்த மாதிரி வெண்ணிலா வந்து இப்படி ஒரே வீட்டில் தங்க வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு தாம் தாம்னு கொதிச்சு உங்கள் மகளை பிரித்து கூட்டிகிட்டு வந்தீங்களாமே, நீங்கள் பண்ணுறது மட்டும் சரியா? அந்த மாதிரிலாம் பண்ணலாமா? பெரிய மனுஷங்க மாதிரி என்றைக்குமே நடந்துக்கிறவே மாட்டீங்களா? அந்த இந்தா எல்லாத்துலேயும் பெரிய மனுஷி உங்கள் பாட்டி காவேரி, என்ன உங்கள் பாட்டிக்கு இதெல்லாம் தெரியவே செய்யாதா? என்ன நியாயம்னா வந்து விஜய்க்கு மட்டும்தானா, மற்ற உங்களுக்கெல்லாம் கிடையாதா? இப்போ விஜய் பண்ண அதே தப்பு தானே நீங்களும் பண்ணியிருக்கீங்க. இப்போ இவளை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் உட்காந்து உட்கார வச்சுருக்கீங்க. அதுவும் உங்களோட இன்னொரு பொண்ணுக்கு கட்டி கொடுத்த வீட்டிலையே கொஞ்சம் கூட மா வெக்கமான ரோசம் எதுவுமே கிடையாது. ஊருக்கு மட்டும் தான் நாட்டாம, வேறு உங்கள் குடும்பத்துக்கெலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்து கேட்க சாரதாவுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. அப்படியே மலைச்சு போய் நிற்க இந்த விஷயத்தை நம்ம யோசிக்கவே இல்லையேன்னு அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க. என்ன இப்போ தான் உங்களுக்கு சுருக்குன்னு சொல்லுதா? இன்றைக்கி நைட்டோடையே எல்லாத்தையும் காலி பண்ணி ஒழுங்கா நாளைக்கு கிளம்புற வழியை பாருங்கள். என் பையன் வரவன் எதையா சொல்லிட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்கன்னு சொல்ல உடனே யமுனா என்ன பயமாக இருக்கா உங்களுக்கு? அவர் வந்தோடனே உங்களை சொல்லி கொடுத்து இது பண்ணுவோம்னே. ஏ இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? நான் நீ சொன்னால் சொல்லிக்க சரியா? என் பையன் என்ன செஞ்சிட்றான்னு பார்ப்போம். நான் ஒன்றும் உங்களுக்கு இது பண்ணிலாம் பேசலை, விஜய் பக்கம் இருக்கிற நியாயத்தை தான் சொல்கிறேன். அவன் கெட்டவனாகவே இருந்தாலும் இது நியாயமே இல்லாத செயல். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இந்த மாதிரி வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் வச்சுருக்கிறோன்னு சொல்லிட்டு இவளை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, நீங்கள் மட்டும் இப்போ செஞ்சுருக்கிறது கரெக்டான இதுவான்னு கேட்குறதுல என்னடி தப்பு இருக்குது? நீ வேணா என் பையன்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் என்ன நடக்குமோ. அவன் என்னை என்ன செஞ்சிருவான்? அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவானா? நீங்கள்லாம் போனதுக்கு அடுத்த செகண்ட் நான் அந்த வீட்டை விட்டு போனால் போதும்டி, நீ போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே அழுகையாக அழுகுறாங்க. சாரதாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உள்ளே ஓடிடுறாங்க. உள்ளே ஓடி போய் உட்காந்துக்கிட்டு அழுதுட்டுருக்கா. இங்கே எல்லாரும் அம்மா அழுகாதம்மா ப்ளீஸ்மா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி அதனால தான்மா இங்கே வர்றதுக்கு நான் ரொம்ப யோசித்தேன் அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல தள்ளி போடி, உன்னால் வந்தது எல்லாம். ஊரில் இருக்கிற யார் யாரோ வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ ஆக்கி விட்டுட்டேல, எல்லாம் உன்னனால தான்டி. நீ மட்டும் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தேன்னா நம்ம இந்நேரம் ஒழுங்காக இருந்திருக்கலாம், இந்நேரம் நல்லபடியாக அந்த வீட்டிலேயே கூட வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். நல்லபடியாக நான் என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தானடி இருந்தோம். இந்த மாதிரி நாங்கள் அந்த வீட்டை வரணும் விட்டு வரணும்னு யோசிக்கவே இல்லையே. உன்னால தான் இவ்வளவுமே நடந்தது, உன்னால தான்டி எல்லாமே. நான் சொல்லுவேன் உன்னால தான். நீ இன்னும் என்னென்ன கேவலத்தையெல்லாம் எனக்கு இழுத்து வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். இந்த நிவினை விரும்புகிறேன்னு சொல்லிட்டு தானே அந்த ஊரை விட்டே நம்ம காலி பண்ணி இங்கே வந்தோம். இங்கே வந்து மறுபடியும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட்டியேடி. சீ, உன்னைய மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே இல்லை. நீ என் வயிற்றுல தான் பிறந்தேன்னு சொல்லவே எனக்கு அசிங்கமாக இருக்குடி, என்கிட்ட தள்ளி போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே உடனே காவேரி அதுக்கும் உட்காந்து அழுகுறாங்க. உடனே இங்கே யமுனா ஓடியாந்து, அம்மா நீ எதுக்குமா இதுக்கு போய் இது பண்ணிகிட்டு இருக்க? அக்கா என்னம்மா செய்யும் அவங்க அப்படி பேசுனதுக்கு?
நீ முதல்ல வாயை மூடு, உன்னால் வந்தது எல்லாம். நீ அந்த நிவினை வலுக்கட்டாயமாக எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் போய் கிடந்தவ தானே, உன்னால தாண்டி எல்லாமே. இப்போ நீ இந்த பையனை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த வீட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்திருப்போமா? எல்லாம் அந்த கங்கா புருஷனை சொல்லணும். வேறு வீடு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொன்னதுனால தானே நம்ம இப்படி வந்தோம். நான் முதல்ல வேறு ஊருக்கே போவோம், கொடைக்கானலே போவோம் தான் சொல்லியிருந்தேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போயிட்டாரு. இவ்வளோ பேச்சையும் வாங்குறது யார், நம்ம தானே அப்படின்னு சொல்ல இங்கே கங்கா ஒரு பக்கம் நின்றுட்டே இருக்கா. இன்னுமே எதுக்குடி எதுக்குமே வக்கில்லாத மாதிரியே இருக்கிறாரு உன் புருஷன், ஒரு ரூம் பார்க்க கூட உனக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அங்கே கங்காவுக்கு ஒரு செமையாக கோவம் வருது. உடனே இங்கே கங்கா அப்படியே முழிச்சு போயிருக்கா. ஏண்டி அவளுக்கு திரும்ப ஏற்றி விட்ற, அவள் சும்மாவே க குமரனை போட்டு அந்த ஆட்டம் ஆட்டுவாள், இப்போ அவள் திட்டுக்கிட்டே போகிறாள் அப்படின்னு சொல்ல, அந்த திட்டுறதுக்கு திட்டணும் த கண்டிப்பாக திட்டணும், அந்த பையனை கண்டிப்பாக திட்டணும். அவரால் முடியலைன்னா நம்மளை கூட்டிகிட்டு போய் கொடைக்கானலில் விட்டு ரூமெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்மளை வர சொல்லியிருக்கலாம்ல, இப்படி நம்மளை கூட்டிகிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு, அப்போ திட்டாமல் என்ன பண்ணுவா இவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே அப்படியே கங்கா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இங்கே ஃபோன் அடிக்கிறாங்க குமரனுக்கு. குமரன் வந்து காலே அட்டன் பண்ணல, ஷூட்டிங்கில் இருக்கனால. நைட்டுக்குள்ளே நம்ம இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுறாங்க. இங்கே கொஞ்ச நேரம் கழித்து குமரன் பார்க்குறாரு. மெசேஜை பார்த்துட்டு பதறி போகிறாரு, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடியாடுறாரு. இங்கே ஓடியாந்தா ரூமில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. யாருமே சாப்பிடாம இருக்கிறத பார்த்துட்டு ஏன் யாருமே சாப்பிடல, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா இங்கே யாருக்குமே பசி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்ல இங்கே குமரனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. உடனே நிவின்ட்ட போய் நான் சொல்கிறேன், அவனால தானே எல்லாம், அவன் தானே இங்கே தங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான், அவனால தான் எல்லாம் சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரதா வேணாம்ப்பா, இதுக்கு மேலே இவளோட வாழ்க்கையை நீங்கள் தொலைக்க சொல்கிறீங்களா, இதை போய் நம்ம நிவின்ட்ட சொன்னால் நிவின் வந்து அவங்க அம்மா கத்த அவங்க அம்மா வந்து யமுனாவை தான் வந்து பிடிச்சி பேசுவாங்க. அதனால் இதுக்கு மேலே நம்ம அந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது. நீங்கள் ரூம் பார்த்துட்டீங்களா இல்லையா, ரூம் பார்க்கலைன்னா சொல்லுங்கள், நாங்கள் கொடைக்கானல் போகிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ பார்த்து முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே குமரன் வந்து ரூம் பார்க்கலங்கிற மாதிரி அப்படியே மூஞ்சியே பார்த்துட்டு நிற்க, என்னப்பா நாங்கள் தான் கேட்குறோம்ல ரூம் பார்த்துட்டீங்களா இல்லையா, இல்லத்த இன்னும் ரூம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எங்களை கொண்டு போய் கொடைக்கானலில் விடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும், இதுக்கு மேலே வேறு ஏதாவது நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நானே ஏதாவது சொல்ல வேண்டியதாக இருக்கும்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல இங்கே குமரன் தலை குனிஞ்சு போய் நிற்க, இங்கே கங்கா உங்களால் எல்லா பக்கமும் எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது, உங்களால் எங்கள் குடும்பத்தை இது பண்ணுறது கூட முடியலைல, நடிக்கிற நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் இங்கே உட்காந்துட்டு இருங்க, நான் எல்லாரையும் கூப்பிட்டு கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் சொல்கிறாங்க. விடிஞ்சோன்னா நாங்கள் எல்லோரும் கிளம்பிடுவோம், நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் சாதிப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே குமரன் பார்த்து இங்கே கங்கா கத்த உடனே இங்கே குமரன் வேறு வழியே இல்லாமல் கண்ணு பிதுங்கி போய் நின்றுட்டுருக்காரு.